குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாசாத் பரபிரம்மா தஸ்மை சி குருவே நமக ஆஸ்ட்ரோ டிவி ஆதி நேர்களுக்கு வணக்கம் உங்கள் ஜோதிகிடர் முருகேசன் பேசுகிறேன் இன்றைய வீடியோவில் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம் தமிழுக்கு விசுவாசு வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் வைகாசி மாதம் பதினேழாம் தேதி வரை ஆங்கில தேதிக்கு மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை ரிஷம் இந்த மே மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்குள்ள குரு பகவான் அதே போல் மூன்றாம் இடத்துல செவ்வாய் ஐந்தாம் இடத்துல கேது லாபஸ்தானத்தில் சனி புதன் சுக்கிரன் ராகு அதே போல் விரயஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிக்கிறார்கள் அதே இந்த மாதம் ஒரு முக்கியமான பயிற்சிங்க இந்த மாதம் பாருங்க குரு பகவானுடைய பயிற்சி நடைபெற இருக்கிறது அதேபோல் ராகு கேது பயிற்சியும் இந்த தான் நடைபெற இருக்கிறது மே மாதம் பதினாலாம் தேதி பாருங்கள் குரு பகவான் ராசியை விட்டு விலகி ராசிக்கு இரண்டாம் இடத்தில் அமர இருக்கிறார் மே மாதம் பதினெட்டாம் தேதி பாருங்கள் ராகு பகவான் பதினோராம் இடத்திலிருந்து பின்னோக்கி பத்தாம் இடத்திலையும் கேது பகவான் ஐந்தாம் இடத்திலிருந்து பின்னோக்கி நான்காம் இடத்திலையும் அமர இருக்கிறார்கள் அதேபோல் ரிஷவராசிக்காரர்களுக்கு மே மாதம் ஆறாம் தேதி பாருங்கள் விரயஸ்தானத்தில் புதன் அமர இருக்கிறார் மேலும் மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி புதன் பகவான் ராசிக்குள்ளே அமர இருக்கிறார் மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி விரையஸ்தானத்துல உங்க ராசிக்கு அதிபதி சுக்கரன் அமர இருக்கிறார் இதுதான் இந்த மாத கிரக பேச்சுகள் ரிஷவராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்க ரிஷவராசிக்காரர்களுக்கெல்லாம் ராசிக்குள்ள குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் உங்க ராசிக்கு அதிபதி சுக்கரன் லாபஸ்தானத்தில் கிட்டத்தட்ட இந்த மாதமாக உச்சநிலையில சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் பொதுவா ராசிக்குள்ள குரு பகவான் பாருங்க சஞ்சாரம் செய்வது கடுமையான பலன்களை கொடுக்கும் அதாவது வாழ்க்கையில் கஷ்டமான பலன்களை கொடுக்கும் அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருடமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு தான் தெரியும் அவ்வளவு சிரமங்களை பார்த்துருப்பீங்க அவ்வளவு கஷ்டங்களை பார்த்துருப்பீங்க ஏன் அப்படின்னா ரிஷவராசிக்காரர்களுக்கு குரு பகவான் எட்டுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆதிபத்திய வழியில் பாருங்கள் கொடுமையான பாவி அப்படின்னு சொல்லலாம் குரு பகவான் அப்போ அவர் ஒரு வருஷமாக ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்தனால நிறைய பேருக்கு தேவையற்ற அவமானங்கள்ங்கிறது வந்திருக்கும் செய்யாத குற்றத்துக்கு தன்னனங்கிறது வந்திருக்கும் நிறைய பேர் கோர்ட்டு கசுன்னு அடையக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கும் நிறைய பேருக்கு உத்தியோக இழப்புகள் வந்திருக்கும் உத்தியோகத்தில் தேவையற்ற இடமாற்றங்கள் வந்திருக்கும் ஏற்றையாவது பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க அதே போல் குடும்பத்தில் கணவன் மனைவி பிரியக்கூடிய சூழ்நிலை கொடுத்துருக்கும் ஏன் அப்படின்னா ஜென்மராமன் வனத்திலே சீதையை சிரி வைத்ததும் அதாவது ராமருக்கு ராசிக்குள்ளே குரு வரும்போது தான் பாருங்கள் மனைவி பிரிந்தாராம் அப்போ பல சிரமங்களை பார்த்துருப்பீங்க வருகின்ற மே மாதம் பதினாலாம் தேதி வரையும் குரு பகவான் ராசிக்குள்ள இருப்பார் அப்போ இந்த மே மாதம் பதினாலாம் தேதி வரையும் ரொம்ப கவனமாக இருக்கணும் ரிஷப ராசிக்காரர்கள் இன்னும் சொல்ல போனால் குரு பகவான் ராசியை விட்டு இரண்டாம் இடத்துக்கு போகிறதுக்குள்ள ஏதாவது கடுமையான கெடுபல்களை கொடுத்து விட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால் இந்த மே மாதம் பதினாலாம் தேதி வரையும் ரொம்ப விழிப்புடன் இருக்க வேண்டும் ரிஷப் ராசிக்காரர்கள் அதாவது அவமானம் தேடி வருங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு ராசிக்குள்ளே இருப்பது தேவையற்ற விரயங்கள் வரும் ஏதாவது கோர்ட்டு கேஸ் அப்படின்னு போணுன்னா மே மாதம் பதினாலு தேதிக்கு அப்புறம் போங்க அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் ஏதாவது ஒரு காரியத்துக்காக முன்பணம் கொடுக்கணும் அப்படின்னா மே மாதம் பதினாலு தேதிக்கு அப்புறம் முன்பணம் கொடுங்க அது நல்லது யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள் ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னா மே மாதம் பதினாலு தேதிக்குள்ளே உத்தியோகத்தில் நிறைய சிக்கல்கள் வரும் மேலதிகாரிகள் தொல்லைகள் வரும் அவசரப்பட்டு வேலையை விடக்கூடாது ஒரு டெம்பர் வரையே ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க அப்படின்னா வேலையை விடாதீங்க மே மாதம் பதினாலு தேதி வரையும் அப்போ மே மாதம் பதினாலு தேதி வரையும் ரொம்ப விழிப்பாக இருக்கணும் ஒரு ரோட்டை கிராஸ் பண்ணுறீங்க ஒரு வண்டி வாகனத்தில் போகிறீங்கன்னா விழிப்புடன் போடுங்க ஏன்னா குரு பகவான் போகிற போக்கில் ஏதாவது கஷ்டத்தை கொடுத்து விட்டு போவதற்கு வாய்ப்பு இருக்குது விழிப்பாக இருந்தீங்கன்னா பாதிப்பை குறைக்கலாம் ரிஷப் ராசிக்காரர்கள் அதனால் குரு பகவான் விஷயத்தில் விழிப்பாருங்க ரிஷப் ராசிக்காரர்கள் வருகின்ற மே மாதம் பதினாலாம் தேதி வரையும் அதே போல் குரு பகவானுடைய பயிற்சிக்கு பிறகு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை பார்க்க போகிறீங்க ரிஷபராசிக்காரர்கள் ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு குரு போகிறாருங்க ஒரு வருஷம் இருப்பார் ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் தனஸ்தானம் அப்போ நல்ல ஒரு முன்னேற்றம் நல்ல அதிர்ஷ்டம் வாழ்க்கையில் ஒரு உயர்வு இதெல்லாம் பார்க்க போறீங்க அதே போல் செவ்வாய் பகவான் பாருங்கள் மூன்றாம் இடத்துல நீச்சமாக இருக்கிறார் இந்த மாதம் முழுவதும் பாருங்கள் உங்களுக்கு செவ்வாய் மூன்றாம் இடத்துல நீச்சமாக தான் இருப்பார் ரிஷபராசிக்காரர்களுக்கு செவ்வாய் ஏழுக்கும் பன்னெண்டுக்கும் பதிவுதிங்க அப்போ ஏழாம் அதிபதி நீச்சமாக இருக்கிறார் அப்படின்னா உங்கள் வாழ்க்கை துணைவர் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க ரிஷபராசிக்காரர்கள் இந்த மாதம் முழுவதும் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து போனுங்க இந்த மாதம் ரிஷபராசிக்காரர்கள் ஏன் அப்படின்னா ஏழாம் அதிபதி நீச்சமாக இருக்கிறார் அதே போல உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுக்கும் ஏதாவது திடீர் சண்டைகள் ஏதாவது சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது நீங்கள் ஏதாவது கூட்டம் தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா தொழில் பார்ட்னருக்குள்ளே பாருங்கள் ஏதாவது பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்போ ஏழாம் பதிவதி நீச்சமாக இருக்கிறார் அப்படிங்கும்போது வாழ்க்கை துணைவர் ஆரோக்கியத்தை தான் முக்கியமாக கவனம் செலுத்துலங்க ரிஷபராசிக்காரர்கள் அதே போல் ஏழாம் அதிபதி நீச்சமாக இருக்கிறார் அப்படின்னா பாருங்க பிரயாணம் போகிறீங்க ஒரு வண்டி வாகனத்தில் போகும்போதுலாம் விழிப்பாக போகணும் அதே போல் ஒரு வெளிநாடு போறீங்க அப்படின்னா மே மாதம் பதினாலு தேதிக்கு அப்புறம் வெளிநாடு போவது நல்லது ரிஷபராசிக்காரர்களுக்கு அதே போல் பன்னெண்டாம் பதிவதி நீச்சமாக இருக்கிறார் பன்னெண்டாம் அதிபதி நீச்சமாக இருந்தால் தூக்கம் சம்பந்தமான சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது மற்றபடி பாருங்க உங்களுக்கு அதே போல் ஏழாம் அதிபதி நீச்சமாக இருக்கிறதுனால இந்த மாதம் முழுவதும் கணவன் மனைவிக்குள்ள வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது அதே போல் உங்கள் ராசிங்க அதிபதி சுக்கரன் பாருங்கள் ஒரு நான்கு மாதமாக லாபஸ்தானத்தில் உச்சநிலையில் இருக்கிறார் இந்த மாதம் முழுவதும் உச்சநிலையில தான் இருப்பார் பண வரவுக்கு குறைவு இருக்கார் எங்கே போனாலும் பணப்புழக்கம்ங்கிறது இருக்கும் சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் லாபஸ்தானத்தில் சுக்கரன் சஞ்சாரம் செய்வது அதே போல் பாருங்க ரிஷவராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு அப்படின்னா சனி பகவான் தான் சனி பகவான் பாருங்க மார்ச் இருபத்தொம்பதுக்கு பிறகு லாப சாந்திருக்கிறார் மே மாதம் பதினாறு தேதிக்கு அப்புறம் தான் பாருங்கள் இந்த பலன்கள் உறுதியாக நடக்க ஆரம்பிக்கும் அப்போ சனி பகவான் சாதகமான இடத்துக்கு வந்துட்டார் பத்தாம் தேதி லாபசானத்துக்கு வந்துட்டார் உத்தியோகத்தில் உயர் பதவிங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டுங்க உத்தியோக ரீதியாக நிறைய ஒரு அனுகூலமான பலன்களை ரிஷபராசிக்காரர்கள் பார்க்க போறீங்க லாபஸ்தானத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வது அப்ப சனி பகவான் லாபஸ்தானத்துல இருக்கிற வரையும் பாருங்க அதிர்ஷ்டங்களை பார்க்க முடியும் ரிஷபராசிக்காரர்கள் இது ஒரு மிகப்பெரிய சிறப்புங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன சொல்ல போனா தர யோகாதிபதி அதிக அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கும் அதிபதி அப்படின்னா சனி பகவான் தான் ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில் யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் தாங்க அவர் வந்து லாபம் சார்ந்திருக்கிறார் பொதுவாக சனி பகவான் ராசிக்கு மூணாறு பதினொன்றில் தான் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார் அப்போ பதினொன்றில் சஞ்சாரம் செய்வது பாருங்கள் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூனுக்குள்ள ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய யோகம் கொடுக்கும் ஒரு நிரந்தர யோகத்தை கொடுக்கும் நல்ல பணப்பொடுக்கத்தை கொடுக்கும் அதிகார அந்தஸ்தை கொடுக்கும் உயர் பதவி கொடுக்கும் வாழ்க்கையில் நல்ல ஒரு உயர்வை கொடுக்கும் மீண்டும் உங்களுக்கு சனி பகவான் லாபஸ்தானத்துக்கு வருவதற்கு முப்பது வருடங்கள் ஆகும் அதனால இந்த வாய்ப்பை தவறவிடாதீர்கள் ரிஷபராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி ஒருவரே யோகாதிபதிங்கிறத மறக்க வேண்டாம் அதே போல சூரியன் பாருங்க விரேயஸ்தானத்தில் இருக்கிற சூரியன் வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு நான்காம் அதிபதி ஏதாவது இடம் வாங்கணும் வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கும் ஆனா மே மாசம் பதினாலு தேதிக்கு அப்புறம் நீங்கள் எந்த காரியத்தில் இருந்தாலும் வச்சு இந்த மாதம் பாருங்க மே மாதம் பதினாலு தேதிக்கு அப்புறம் அந்த ஒரு நாள் இருந்தால் கூட பாருங்கள் ஏதாவது சிரமங்களை கொடுத்து விடும் குரு பகவான் அதனால மே மாதம் பதினாலு தேதிக்கு பிறகு நீங்கள் எந்த காரியத்தில் இறங்கினாலும் அதில் முழு வச்சு உண்டுங்க ரிஷப் ராசிக்காரர்களுக்கு அதனால ராசிக்குள்ள குரு இருக்கிற வரையும் நிதானம் தேவை அவசரப்படக்கூடாது கோபத்தை குறைக்கணும் அப்படின்னு சொல்லலாம் அதே போல் புதன் பகவான் பன்னெண்டாம் இடத்துக்கு ஒரு குடும்பத்தில் சுபகாரியம் சுப செலவு அதாவது வீட்டுக்கு தேவையான அழகு பொருட்கள் அடம்பரப்பொருட்கள் இதுமாரி ஏதாவது சுப செலவுகளை பார்க்க முடியும் புதன் வந்து பன்னெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது மற்றபடி பாருங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது ஏன்னா குரு பகவான் இந்த மாதம் பதினாலாம் தேதி உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு போகிறார் சனி பகவான் ஏற்கனவே லாபஸ்தானத்துக்கு வந்துட்டார் இனிமேல் நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளிலும் வெற்றி வாழ்க்கையில் இது ஒரு யோகமான காலகட்டம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இனிமேல் அதிர்ஷ்டம் தேடி வருங்க அதிர்ஷ்டம் உங்களுக்கு கதவை தட்டும் அப்படின்னு சொல்லலாம் வாழ்க்கையில் உயர்வதற்கு இது சரியான காலம் ரிஷபராசிக்காரர்களுக்கு ரிஷபராசிக்காரர்கள் இனிமேல் எதை கண்டும் அஞ்ச தேவையில்லை கடன் பிரச்சனை நோய் பிரச்சனை வழக்கு பிரச்சனை இப்படி எல்லா பிரச்சனையும் தீர்ந்து வாழ்க்கையில் ஒரு உயர்வை வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை பார்க்க போறீங்க ரிஷபராசிக்காரர்கள் சனி குரு பயிற்சினால் அப்போ இந்த மாதம் உங்களுக்கு ஒரு ஒளிமயமான மாதம் அப்படின்னு சொல்லாங்க வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மே மாதம் விளங்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்த ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இப்போ ரிஷவராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டம் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மே மாசம் பதினஞ்சு பதினாறு பதினேழு இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டம் இருக்குங்க இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோக்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திர எட்டுல மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் ரீதியாகவும் அந்த நாட்கள்ல பாதிப்படைவோம் அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம் படபடப்பு தெளிவில்லாத நிலை மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும் அதனால் தான் சந்திராஷ்டமத்தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும் அதேபோல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியிலுங்க மற்றவங்க பேசும்போதுலாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்திங்கன்னா இந்த சந்திராஷ்டமத்தினங்கள் அதனால் சந்திராஷ்டிரமத்தினங்களை அனுசரிங்கள் வாழ்க்கையில் விளம்பருங்கள் மேலும் ரிஷவராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணக்குழப்பம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த மே மாதம் மூணு நாலு அஞ்சு மே பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு அதேபோல் மே மாதம் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு மே இருபத்தேழு இருபத்தெட்டு மே முப்பத்தொன்று இந்த தேதிகளில் நிறைய பணப்பொழுக்கத்தை பார்க்க முடியும் ரிஷபராசிக்காரர்கள் ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க உங்கள் கருத்துக்களையும் கருவியையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க நம்ம பல வீடியோ கொடுக்கவே இருக்கிறோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் வர பெல்ஸ் அப்படிங்க கிளிக் பண்ணுங்கள் நீங்கள் வணக்கம்